சிந்தைக்குள்ளே சிவன் வந்து நிற்க வேண்டும், சிந்தை செயல்பட வேண்டும். அதன் பிறகுதான் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி என்பது. அவன் அருள் இருந்தால்தான் அவன் தாழ் வணங்க முடியும். இது பிரபலமாக நிறைய பேர் சொல்ல சொல்ல நாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். அவன் அருள் என்பது என்ன? அவனுடைய அருளை தேடுவதற்கும் பெறுவதற்கும் கேட்பதற்கும் தானே நாம திருக்கோயிலுக்கு போறோம். இறைவன் எங்க இருக்கிறான் என்று தேடிக்கொண்டு அலைகிறோம். அப்படி தேடிக்கொண்டு செல்வதற்கே அவன் அருள் வேண்டும் என்று சொன்னால் இது என்ன ஒரு வினோதமான கதையாக இருக்கே என்று நமக்கெல்லாம் தோன்றலாம். உண்மைதான். அவன் அருள் இருந்தால்தான் அவனுடைய அருளை தேடுவதற்கான அந்த புத்தி செயல்பாடே நமக்கு நடைபெறும். வாழ்க்கையில பல பேர் சொல்லுவாங்க, நான் ரொம்ப காலம் கண்மூடித்தனமா இருந்துட்டேன், ரொம்ப காலமா இதை பத்தின விழிப்புணர்வே இல்லாம இருந்துட்டேன், இது இப்படி ஆகும்னு தெரியாம நான் நிறைய தவறுகள் செஞ்சுட்டேன் அப்படின்னு பல பேர் சொல்லுவாங்க இல்லையா, புலம்புவார்கள் அல்லவா? அப்போ அந்த புத்தி மழுங்கி போய் புத்தி மறைந்து போய் இருக்கக்கூடிய காலகட்டம் என்பது எல்லாருக்குமே உண்டு. அந்த புத்தி எப்பொழுது கூர்மைப்படுகிறதோ அல்லது பிரகாசப்படுகிறதோ அப்பொழுது தீயவற்றிலே இருந்து மனிதர்கள் நல்லவற்றுக்கு வருகிறார்கள். அந்த புத்தி மாற்றம் எப்படி நடைபெறுகிறது என்றால் அது சக்தியினுடைய அருளால் நடைபெறுகிறது என்பது மாணிக்க வாசகர் நமக்கு உணர்த்தக்கூடிய செய்தியாகும். சிவன் அருள் வேண்டுமென்றாலும் சக்தியினுடைய தயை நிச்சயம் வேண்டும். அம்பிகையை சரண் புகுந்தால்தான் சிவனிடமே நாம் அதிக வரத்தை பெற முடியும். அப்படி சக்தியினுடைய பீடமாக இருக்கும் நம்முடைய சிந்தை இருக்கிறதே, இந்த சிந்தை குளிரவும் இனிமையாக இருக்கவும் நல்லனவற்றை யோசிக்கவும் சக்தியினுடைய அருளால் சிவனை நாம் நாட வேண்டும்.